ஒரு மனிதன் பிறக்கும் முன்பே அவனுக்காக மூன்று தெய்வங்கள் காவலாக நிற்கின்றன. அவைதாம் kuladeivam, kaaval deivam, ishtadeivam. kuladeivam நம் முன்னோர்கள் வழிபட்ட தெய்வம், நம் இரத்தத்தில் கலந்த பக்தி. ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தையின் விதியை முதலில் பார்க்கும் தெய்வம் குலதெய்வம்தான். இந்த வம்சம் அழியக்கூடாது, இந்த குடும்பம் துன்பத்தில் சிக்கக்கூடாது என்று கண்ணுக்குத் தெரியாமல் காத்திருப்பது குலதெய்வம். அதனால்தான் குலதெய்வ வழிபாட்டை மறந்தால் வாழ்க்கையில் தடைகள் தோன்றும் என்று சொல்கிறார்கள். kaaval deivam நாம் வீட்டை விட்டு வெளியே போகும் ஒவ்வொரு தருணமும் நமக்கு முன்னால் நடந்து செல்வது kaaval deivam. விபத்து வராமல், எதிரி தீங்கு செய்யாமல், கண்ணோட்டம் கூட தீங்காக மாறாமல் நம் எல்லைகளில் நின்று வாழ்பிடித்து காக்கும் சக்தி kaaval deivam. நாம் நினைக்காமல் தப்பித்த பல அபாயங்கள் காவல் தெய்வத்தின் அருள்தான். ishtadeivam இதயம் விரும்பி, உள்ளம் தேடி, கண்ணீர் சிந்தி அழைக்கும் தெய்வம், அதுதான் ishtadeivam. வலியில் நாம் பேசாமல் இருந்தாலும் மனசுக்குள் நடப்பதை புரிந்து கொள்வது இஷ்ட தெய்வம்தான். என்னை நம்பு, நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்று நம் உயிரோடு பேசும் தெய்வம் ishtadeivam. மூன்றும் ஒன்று சேர்ந்தால் குலதெய்வம் வேறாக நின்று காக்கும், kaaval deivam பாதையை பாதுகாக்கும், ishtadeivam மனதை தாங்கி நிற்கும். இந்த மூன்றையும் மதிக்கும் மனிதன் எங்கே சென்றாலும் வாழ்க்கையில் வீழ்வதே இல்லை. இறுதி செய்தி: தெய்வங்கள் நம்மிடம் கோபப்படுவதில்லை. நாம் அவர்களை மறந்தால்தான் அவர்கள் அமைதியாக விலகுகிறார்கள். இன்றே நினைவு கூறுங்கள் உங்கள் குலதெய்வத்தை, காவல் தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை. அவர்கள் இருக்கிற வரை நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை.